அலைக்கடல் உலகினிலே.
வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். உள்ளத்தில் உள்ளதை உண்மையாக எடுத்துரைக்கும் ஒரு உன்னதமான நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. இந்நிகழ்ச்சி இன, மத, மொழி வேறுபாடுகளை மையப்படுத்தி நடைபெறும் ஒரு நிகழ்ச்சியாக இல்லாமல் மனிதர்களை மையப்படுத்தி நடாத்தப்படும் ஒரு நிகழ்ச்சியாகும்.
அலைக்கடல் உலகினிலே அலைந்திடும் மாந்தர்களே, அலைக்கடல் உலகினிலே அலைந்திடும் மாந்தர்களே, படகொன்று வருகின்றதே, கரை அடைந்திட அழைக்கின்றதே. அலைக்கடல் உலகினிலே அலைந்திடும் மாந்தர்களே, படகொன்று வருகின்றதே, கரை அடைந்திட அழைக்கின்றதே, கரை அடைந்திட அழைக்கின்றதே.
அண்மையிலே தொலைக்காட்சியிலே ஒரு செய்தியை பார்த்தேன். அதிலே ஒரு குதிரை குயிக் சாண்ட் என அழைக்கப்படும் மணல் சேற்றிலே மெதுவாக மூழ்கி கொண்டிருந்தது. அப்பொழுது படை வீரர்கள் அழைக்கப்பட்டு குதிரையை மீட்கும் பணி ஆரம்பமாகியது. இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் சில உள்ளன. இந்த குதிரையோ படை வீரர்களிடம் இருந்து தன்னை பாதுகாக்க முயல்கின்றது. தான் சகதியில் தாண்டு கொண்டிருப்பதை அந்த குதிரை அறியவில்லை. அந்த குதிரைக்கு யார் நண்பன் யார் யமன் என்பது புரியவில்லை. இப்பொழுது நமது நிலவரத்தை சிறிது பார்ப்போம். ஞானிகளும் மகான்களும் இந்த வாழ்க்கை ஒரு நீர்க்குமிழி போன்றது, மிகவும் குறுகியது, இந்த வாழ்வு சொர்க்கத்துக்கு சமமானது என்று கூறினார்கள். இருளில் இருந்து ஒளிக்கு செல்லுங்கள் என்று கூறினார்கள். ஆனால் நாமோ தயங்குகிறோம். நாமும் அந்த சேற்று சகதியிலே மெதுவாக மூழ்கிக் கொண்டிருப்பதை புரியாமல் இருக்கின்றோம். பல ஆயிரம் சாட்டுக்கள் கூறுவோம். நேரமில்லை என்பதுதான் மிகப்பெரிய சாட்டாக இருந்தாலும் இவ்வாறான விஷயங்களை கூறுபவர்கள் எல்லோரும் ஏமாற்றுக்காரர்கள் என்ற எண்ணமும் மக்கள் மனதிலே இல்லாமல் இல்லை. இப்பொழுது ஒரு கேள்வி எழுகின்றது. நீங்கள் ஒரு மண் சகதியிலே மெதுவாக மூழ்கி கொண்டிருக்கின்றீர்கள் என வைத்துக்கொள்வோம். அப்பொழுது ஒருவர் வந்து உங்களது கையை கொடுங்கள், காப்பாற்றுகிறேன் என்கின்றார்.
நீங்களும் உங்களது கையை கொடுக்கும் பொழுது அவர் உங்களது கடிகாரத்தை கலட்டிக்கொண்டு சென்று விடுகின்றார். பின்னர் இன்னும் ஒருவர் உங்களது கையில் உள்ள மோதிரத்தை கலட்டி எடுத்து சென்று விடுகின்றார். மேலும் ஒருவர் வந்து உனது கையை கொடு எனும் பொழுது கையை கொடுப்பீர்களா இல்லையா என்பதுதான் கேள்வி. உங்களது உண்மையான நிலையை நீங்கள் தெளிவாக அறிந்திருந்தால் பலர் உங்களை ஏற்கனவே ஏமாற்றி இருந்தாலும் உங்கள் கையை கொடுப்பீர்கள். ஏனெனில் அந்த சகதியிலிருந்து வெளியே வருவதுதான் உங்களது குறிக்கோளாக இருக்க வேண்டும். எனவே தேடுங்கள், உண்மையான சத்குரு உங்களுக்கு கிடைக்கும் வரை தேடுங்கள். வீடு வேண்டும், வேலை வேண்டும், குழந்தை வேண்டும் என்ற மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியவர்களுக்கும் உங்களது உள்ளத்திலே ஒளியை ஏற்றக்கூடியவருக்கும் இடையிலுள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இவை இரண்டும் முற்றிலும் வேறுபட்ட கடைகளில் தான் கிடைக்கின்றன.
கரை தெரியா உலகில் மாயைதனை, கரை தெரியா உலகில் மாயைதனை கரையென நினைத்தே அலைந்தின்று தவிக்கையிலே ஞானப்படகொன்று வருகின்றதே, கரை அடைந்திட அழைக்கின்றதே. அலைகடல் உலகினிலே அலைந்திடும் மாந்தர்களே, படகொன்று வருகின்றதே, கரை அடைந்திட அழைக்கின்றதே, கரை அடைந்திட அழைக்கின்றதே.
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பின் ஒரு பகுதியினை கேட்போம்.
போருக்கும் போராட்டங்களுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் மிகவும் முக்கியமானது. இந்த வாழ்விலே நீங்கள் பல போராட்டங்களை எதிர்கொள்வீர்கள். ஆனால் போர் ஒன்றைத்தான் சந்திப்பீர்கள். நான் ஏன் போரும் போராட்டங்களையும் பற்றி கூறுகின்றேன் என நீங்கள் எண்ணலாம். போராட்டங்களை பற்றி அதிகம் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. சிலவற்றை நீங்கள் வெல்வீர்கள், சிலவற்றிலே நீங்கள் தோல்வி அடைவீர்கள். ஆனால் அந்த போரையிட்டு நீங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அந்த போரிலே நீங்கள் தோல்வி அடையக்கூடாது. மனிதன் என்ற ரீதியிலே பல போராட்டங்கள் இருக்கும். அவற்றின் மத்தியிலே நாம் போரை மறந்து விடுகிறோம். சிறிய சிறிய போராட்டங்களிலே தோல்வியடையும் பொழுது நாம் கதி கலங்கி மனம் உடைந்து எல்லாமே முடிந்துவிட்டது என்று கூறுகின்றோம். ஆனால் இவைகள் எல்லாம் வாழ்க்கையின் போராட்டங்கள் மட்டும்தான்.
போராட்டங்களிலே தோல்வியடைந்தாலும் அதில் பிரச்சனையே இல்லை. மீண்டும் முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் போரினிலே நீங்கள் தோற்காதவரை நீங்கள் எத்தனை போராட்டங்களையும் எதிர்கொள்ளலாம். பின்வாங்கி திறமையான வாளையும் கவசத்தையும் எடுத்து மீண்டும் போராடலாம். ஆனால் போரிலே தோற்றுவிட்டீர்கள் என்றால் அது வேறு கதை. எனவே போராட்டங்கள் என்றால் என்ன? போர் என்றால் என்ன? நமது வாழ்விலே நடைபெறும் விடயங்கள் எல்லாம் வெறும் போராட்டங்கள் தான். மக்கள் தனது வாழ்க்கையிலே போராட்டங்களை இட்டு மிகவும் கவலை கொள்கிறார்கள். 2009ஆம் ஆண்டு பொருளாதாரம் மிக பெரும் நெருக்கடியை சந்தித்தது. மக்கள் தமது மாடிக்கட்டிடங்களில் இருந்து விழுந்து தற்கொலை செய்து கொண்டார்கள். ஏனெனில் அவர்கள் எல்லாமே முடிந்துவிட்டது என எண்ணினார்கள். அவர்கள் போராட்டத்தில் தோல்வி அடைந்தது மட்டுமல்ல, போரிலும் தோற்றுவிட்டார்கள். அவர்கள் அந்த போராட்டத்தில் தோல்வி அடைந்தாலும் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கலாம். மீண்டும் தோல்வி அடைந்தாலும் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் போரிலே தோற்றுவிட்டால் அவ்வளவுதான். எது அந்த போர்? உங்களின் உள்ளே ஒரு அற்புதமான விடயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என உங்களுக்கு தெரியுமா? இந்த மூச்சு உங்களின் உள்ளே வந்து போகின்றது. உங்களின் உள்ளே அழிவற்ற அமைதியின் ஊற்று உள்ளது. உங்களின் மேலே கடவுளின் அருள் எல்லா வகையிலும் பொழிகின்றது. அந்த அருளை அறிந்து ஒவ்வொரு நாளும் அதனை உணர்வதுதான் போரிலே வெல்வது என்பதாகும். உங்களது உறவுகளிலேயும் போராட்டங்கள் நடைபெறுகின்றன. உங்களுக்கு மற்றவர்களிலேயே கோபம் ஏற்படும், மற்றவர்களுக்கு உங்களிலே கோபம் ஏற்படும். சில நேரம் எல்லாம் சரியாகிவிடும், சில நேரம் எதுவும் சரியாவதில்லை. சில போராட்டங்களில் வெற்றி கிடைக்கின்றது, சிலவற்றிலே தோல்வி கிடைக்கின்றது. ஆனால் உங்களின் உள்ளே உள்ள அழகை நீங்கள் கண்டு கொள்ளாத ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களது போரிலே தோல்வியை தழுவுகிறீர்கள். தினமும் அவ்வாறு போராட்டங்களில் தோல்வியை அடையும் பொழுது இறுதிப் போரிலும் தோல்வி அடைந்து உண்மையிலேயே வெறுங்கையுடன் வந்து வெறுங்கையுடன் தான் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். எல்லாம் கிடைத்தும் ஒன்றையுமே சேமிக்காத நிலைதான் இருக்கும். எல்லாம் இருந்தும் ஒன்றையும் அனுபவிக்காமல் கதை முடிந்து போகும். சுத்தமான நதிக்கு அருகாமையில் குடியிருந்தும் தாகத்தினால் இறப்பது போன்றிருக்கும். இது உண்மையிலேயே மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். உங்களுக்கு நிச்சயம் ஒரு தேவை இருக்கின்றது. தினமும் நீங்கள் திருப்தியாக இருக்க விரும்புகிறீர்கள். நீங்கள் ஏதோ ஒன்றை தேடுகிறீர்கள். ஆனால் நீங்கள் எதனை தேடுகிறீர்கள் என உங்களுக்கு தெரியுமா? நாம் வயதிலே பெரியவர்களாக வளர்ந்திருந்தாலும் அந்த தேவை இன்னமும் உள்ளது. நாம் நம் உள்ளே ஒரு தொடர்பை தேடுகின்றோம். நம் உள்ளே உள்ள ஒரு உண்மையான தொடர்பை தேடுகின்றோம்.
நான் ஒரு நாள் பிறந்தேன், ஒரு நாள் போகத்தான் வேண்டும். எனக்கு திருப்தியாக இருக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளது. நான் திருப்தியாக இருக்க வேண்டும் என்ற தேவை உள்ளது. நான் சில போராட்டங்களில் தோல்வி அடையலாம். ஆனால் நான் அந்த போரிலே வெற்றி அடைய வேண்டும். தினமும் அமைதியை உணர்வதுதான் போரிலே வெற்றி அடைதல் என்பது. போராட்டங்களில் நீங்கள் வெற்றியடைய உங்களுக்கு உதவ பலர் வருவார்கள். போராட்டங்களில் வெல்வது பற்றி மும்முரமாக இருப்பார்கள். ஆனால் நீங்கள் அந்த போரை மறந்துவிட்டீர்கள். போராட்டங்கள் உள்ளது என்றால் போர் உள்ளது என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அந்த போரிலே வெற்றியடைய விரும்புகிறீர்களா? எனது வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் எனக்கு தெரிவுகள் இருந்துள்ளன. இந்த வாழ்க்கையின் பாதையிலே எனக்கு எப்பொழுதும் தெரிவுகள் இருந்துள்ளன. நல்ல விளைவுகளை கொண்டு வந்த விடயங்களையும் நான் தெரிவு செய்தேன். கெடுதலான விளைவுகளை கொண்டு வந்தவற்றையும் நான் தான் தெரிவு செய்தேன். உள்ளத்திலே அமைதியை அனுபவிக்க விரும்புபவர்கள் அந்த தெரிவை தேர்ந்தெடுக்க வேண்டியுள்ளது. மீண்டும் மீண்டும் ஒரே விடயத்தை செய்து கொண்டு வேறு விதமான விளைவை எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு நாள் எல்லாம் சரியாகிவிடும் என்று இருக்க முடியாது. நீங்கள் தான் அந்த தெரிவை எடுக்க வேண்டும். நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பினால் நீங்கள் தான் அதற்கான தெரிவை எடுக்க வேண்டும். உங்களது வாழ்விலே அமைதி வேண்டும் என்றால் நீங்கள் தான் அதனை தெரிவு செய்ய வேண்டும். தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மூச்சின் பெருமதியை எந்தவித குழப்பமோ சந்தேகமோ இன்றி அறிந்து கொள்ள வேண்டும். அமைதி மலருவதற்கான தருணம் இதுதான். இது ஒவ்வொருவரில் இருந்தும் ஆரம்பமாக வேண்டும். நதியிலே மூழ்கி இப்பொழுது அமைதியிலே நனைந்து விட்டேன் என்று கூறுவதற்கு அமைதி என்பது ஒரு நதியோ அல்லது மழையோ அல்ல. அமைதி உங்களின் உள்ளே உள்ளது. அதனை அறிவது மட்டுமல்ல, உணருங்கள், தினமும் உணருங்கள். நீங்கள் இதுவரை பல விடயங்களை நம்பியிருக்கலாம். ஆனால் இப்பொழுது அறிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துள்ளது. நீங்கள் பல சாட்டுக்களை கூறியிருக்கலாம். ஆனால் இது தெரிவு செய்ய வேண்டிய நேரம். சரியான தெரிவை செய்யுங்கள்.
சின்ன பறவையதன் உள்ளத்திலே பறக்கும் உரிமையதன் அடிப்படையா? வானத்தில் பறப்பது சுதந்திரமாமந்த உள்ளம் உனக்கும் இருக்கின்றதா? சின்ன பறவையதன் உள்ளத்திலே பறக்கும் உரிமையதன் அடிப்படையா? வசந்தம் அதன் மீது தாவி.
வரும் இளம் தென்றல் அதனை தன்னுள் அரவணைக்கும். வசந்தம் அதன் மீது தாவி வரும் இளம் தென்றல் அதனை தன்னுள் அரவணைக்கும். உயரே உயரே பறப்பதற்கு, உயரே உயரே பறப்பதற்கு அந்த உந்துதல் உனக்கும் இருக்கின்றதா? உந்துதல் உனக்கும் இருக்கின்றதா? சின்ன பறவை அதன் உள்ளத்திலே பறக்கும் உரிமையதன் அடிப்படையா? வானத்தை முட்டிய மலையழகு வெள்ளை சேலையில் மூடிய பனியழகு. வானத்தை முட்டிய மலையழகு வெள்ளை சேலையில் மூடிய பனியழகு. உயரே அதனை ரசிப்பதற்கு, உயரே அதனை ரசிப்பதற்கு அந்த உள்ளம் உனக்கும் இருக்கின்றதா? உள்ளம் உனக்கும் இருக்கின்றதா? சின்ன பறவையதன் உள்ளத்திலே பறக்கும் உரிமையதன் அடிப்படையா? சலனங்கள் இல்லாத சங்கீதம் அது இதயத்தின் தெய்வீக இசையமுதம். சலனங்கள் இல்லாத சங்கீதம் அது இதயத்தின் தெய்வீக இசையமுதம். இசையால் வசமாகி இணைந்திருக்க, இசையால் வசமாகி இணைந்திருக்க அந்த உந்துதல் உனக்கும் இருக்கின்றதா? உந்துதல் உனக்கு.
மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
பறக்கும் உரிமையதன் அடிப்படையாம். வானத்தில் பறப்பது சுதந்திரமாம். அந்த உள்ளம் உனக்கும் இருக்கின்றதா? சின்ன பறவையதன் உள்ளத்திலே பறக்கும் உரிமையதன் அடிப்படையா? பறக்கும் உரிமையதன் அடிப்படையா?